இப்போ வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த தர்மபுரி நாடாளுமன்ற இந்த தேர்தலில் வந்து முதல் பெண் வேட்பாளர் அப்படின்றது அது ஒரு பெரிய பெருமையான விஷயமா நினைக்கிறேன். அந்த வாய்ப்பை வழங்கிய எங்களுடைய பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இதுல வந்து சவால்கள் அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கிற சவால்கள் தான். அதனால இப்போ ஆணோ பெண்ணோ எல்லாருக்கும் என்ன சவால்கள் இருக்கோ அதே தான் இந்த எனக்கும் இருக்கு. கடுமையா உழைக்கணும், அதுக்கு நான் தயாரா இருக்கணும்னா அது முழுமையா நான் தயாரா இருக்கிறேன். உண்மையா உழைக்கணுமானா அது முதல்ல இருந்தே நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உண்மையா உழைக்கணுன்றது எங்க பசுமை தாயகத்துல எனக்கு எடுக்கப்பட்ட பாடம். அதனால உண்மையாகவும் கடுமையா உழைக்க தயாரா இருக்கிறேன். அதுதான் தேர்தல்னாலே அதானே, அந்த வேலை தான்.
இப்போ இந்த கூட்டணி பற்றி மக்கள் மத்தியில் என்ன பேசிக்கிறாங்க, வரவேற்பு இருக்கா?
நிறைய வரவேற்பு இருக்கிறது. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து ஒரு வரவேற்போடு தான் எங்களை சந்தோஷமா தான் வரவேற்று மகிழ்ச்சியாக சொல்றாங்க. வெற்றி வாய்ப்பு உறுதி அப்படின்னு தான் எனக்கு வெற்றி கனியை கொடுக்குறேன்னா எல்லாரும் என்ன வந்து பார்க்குறாங்க.
மிகப்பெரிய கூட்டத்தோடு வரவேற்கிறாங்க. பெருந்திரளான கூட்டம் ஆர்ப்பரிச்சு வரவேற்கிறாங்க.
தொகுதிக்குன்னு ஏதாவது சிறப்பு திட்டங்கள் ஏதாவது?
இப்போ தருமபுரி மாவட்டம் அப்படின்னா அதுக்கான நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு தான் முதல் கவனம். அதே போல் வேலை வாய்ப்புக்கும் கவனம் செலுத்தணும்னு குறிக்கோள் இருக்குது. மேட்டூரை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய நிறைய தனியார் தொழிற்சாலைகளில் 75% உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றது என்னுடைய குறிக்கோளாக இருக்கிறது. அதே போல் அந்த உபரி நீர் திட்டங்கள் எதனா இருந்தால் அதை எப்படி மக்களிடம் கொண்டு செல்வது, அதை எப்படி வந்து முழுமையடைய செய்வது. ஏன்னா நிறைய திட்டங்கள் ஆரம்பித்து நிலுவையிலேயே நிற்கிது, நிறைய திட்டங்கள் வந்து பாதியா இருக்கு. அதெல்லாம் எப்படி வந்து நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு தொலைநோக்கு பார்வையோட திட்டங்கள் வச்சிருக்கு.
இந்த கோட்டையூர்ல இருந்து
பாலம் ஒன்று வந்து கட்டாமே இருக்குங்க. அந்த பாலம் வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்றாங்க, ஆனால் யாரும் செய்யறது. அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன்?
ஆமா, இப்போ கூட நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா? நிதி ஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க.
250 கோடி.
பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த 2 வருஷம் ஆயிடுச்சுங்க.
இருப்பா சொல்லிட்டே இருப்பா.
ஆனால் இது வரைக்குமே அது அப்படியே
ஏதோ ஒரு
அதுதாங்க.
தான் இருக்கு.
அதுக்காக எத்தனையோ முறை குரல் கொடுத்து அறிக்கைகள் கொடுத்து ஒரு ஒரு முறையும் முதல் குரல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து தான் வரும். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது முடிக்கிற வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருப்போங்க. கண்டிப்பாக அதை செய்ய.
மேடம், அந்த தோணிமடுவு திட்டம் வந்து தலைவர் வந்து ஏற்கனவே போய் அங்கெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வந்தார். அதை வந்து செயல்படுத்திடலாம்னு சொல்லி சொன்னார். ஆனால் இது வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் இருக்குது. அது மேடம் ஏதாவது அதுக்கான முயற்சிகள் செய்யறதுக்கு வாய்ப்பு?
கண்டிப்பாகங்க. நிறைய இப்ப இந்த எண்ணேகொல் புதூர், அப்புறம் சும்பனல்லி, இந்த தோணிமடு திட்டம், ஆனைமடு, எல்லா திட்டங்களும் நிறைய நிக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிலதான் ஒரு 20 கோடி, 50 கோடி, ஒரு சிலதான் 100 கோடியில கூட செஞ்சு முடிச்சிடலாம். மொத்தமாகவே 1000 கோடி ஆமா, இங்கே இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து ஒரு குத்து மதிப்பா ஒரு 1000 கோடி இருந்தாலே இந்த எல்லா திட்டமும் செய்து முடிக்கலாம் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை.
அதே மாதிரி கோடி ஒதுக்கிட்டீங்க.
அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும். கண்டிப்பாக இந்த திட்டங்களை செய்தாதான் இந்த மாவட்டம் வந்து வளம் பெறும். ஏன்னா நம்ம வர வழியிலே பார்க்குறோம், எப்படி வெறுமாதான் இருக்கு. நிலத்துல ஒரு பயிர் பண்ணியோ பச்சையாவோ எதுவுமே இல்லை. வெயில் அடிச்சா கூட கொஞ்சம்னா பச்சையா இருக்கும். அது பச்சையாவே இல்லை, மஞ்சள் கலர்ல ஒரு அது பாலைவனம் போல தெரிகிறது. இதுக்கு வந்து வந்து தண்ணியும் வேணும். அதுதான் முக்கியமான குறிக்கோள். நீர்ப்பாசன திட்டங்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டது வந்து இன்னைக்கு நம்ம அந்த பலனை அனுபவிக்கிறோம். அதனால நீர்ப்பாசன திட்டங்கள் தான் பசுமை தாயகம் சார்பாக நாங்க முதல்ல இருந்து எடுத்துக்க சொல்லி கொண்டிருக்கிற ஒரு திட்டம். அந்த விஷயங்களை வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாட்டாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நாங்க தொடர்ந்து குரல் கொடுத்து முடிக்கணும்ன்றது தான் எங்களுடைய
இப்போ
தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி வரும்?
நன்றாக வரும். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியும் பெறும்.
போதுமா?
ஒகேனக்கல் பென்னார் தொகுதிங்க. ஒகேனக்கல் அந்த வளர்ச்சிக்கு என்ன?
என்ன இருக்குது? சுற்றுலா மேம்பாட்டுக்காக நிறைய பண்ணிட்டு
அது வந்து சுற்றுலா அது சுற்றுலா தலமாக தான் பண்ணணும்.
அப்படியே தான் கிடக்குதுங்க, பின்னோக்கியே தான் இருக்குதுங்க.
ஆமாங்க. அது வந்து என்னன்னாக்கா, நானே போயிருக்கேன் நிறைய முறை. அங்க பாத்தீங்கன்னா அந்த சீகா பாக்கெட்டு எண்ணெய் பாக்கெட்லாம் இருக்கும். அதுவும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதெல்லாம் அங்க போட எப்ப வந்து அந்த பிளாஸ்டிக் எல்லாம் தடை பண்றோமோ அந்த பகுதியில, அப்பயே அந்த இடம் பாதி சுத்தமாயிடும். பாத்தீங்கன்னா அங்க வெறும் எண்ணெய் பாக்கெட் சீகா பாக்கெட்டு தான் இருக்கு. அங்கதான் வந்து தலை குளிக்கிற மாதிரி. அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அது நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு இடம். அதை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பது மக்கள் மனதிலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல வருங்க?
18 கோடி ஒதுக்கி மேம்பாட்டு பணிகள் நடந்துட்டு 18 கோடி.
40, 39, 40 வரும் கண்டிப்பாக.
மேடம், மது ஒழிப்புக்கு, மது போதைப் பொருள் எதிராக வந்து ஐயா வந்து 40 ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ சமீபமாக மேட்டூர் வந்து போதைப் பொருளோட விற்பனை மையமாக திகழ்ந்துட்டு இருக்குது. இங்கேருந்தால் தமிழ்நாடு பூரா விற்பனை செய்ய நேற்று கூட ஒரு 68 கிலோ கஞ்சாலாம் பிடிச்சிருக்காங்க. இப்போ அதுக்கு எதிராக நம்ம பசுமை தாயகம் நம்ம கட்சி சார்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குங்க?
இல்ல, இப்போ போதைப் பொருள், அதாவது முன்னாடி நம்ம வந்து மதுவுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ போதைக்கு எதிராகவும் எத்தனையோ போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாம வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து இதற்காக கடிதங்களும் கொடுத்திருக்காரு, தனியாகவும் பேசியிருக்காரு, போதை ஒழிப்புக்காக ஏதாவது நீங்க பண்ணணும்னு. இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா கடைசியில இப்பதான் தமிழ்நாட்டுல தான் அது மிகப்பெரிய ஒரு பெரிய தலைவிரித்தாடுகின்ற ஒரு மிகப்பெரிய கொடுமையாக நாம பார்க்கின்றோம். எவ்வளவு இளைஞர்கள் சீரழிகிறாங்க. கண்டிப்பாக இதை நோக்கி எங்களுடைய இன்னும் செயல்பாடுகள் அதிகமாக தான் இருக்கும்.
நன்றி.
தருமபுரி வந்து ஒரு வறட்சி மாவட்டமாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் எம்பி ஆன பிறகு இந்த விவசாயிகள் தள்ளுபடி எதிர்நோக்கி தான் விவசாயிகள் காத்துட்டு இருக்காங்க. அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக எடுப்போம். கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.
சரிங்க, சாப்பிடுங்க.